ஐம்பது ரூபா எடு.
இந்தானே.
ஒண்ணுக்கா ரெண்டுக்கானே? ஒண்ணுக்குன்னா ஒரு ரூபா, ரெண்டுக்குன்னா ரெண்டு ரூபா.
ரெண்டுக்கு
அப்ப ரெண்டு ரூபா எடு.
சரக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும் பாத்து.
சரி. ஒண்ணுக்கா ரெண்டுக்கானே? ஒண்ணுக்குன்னா ஒரு ரூபா, ரெண்டுக்குன்னா ரெண்டு ரூபா.
ஒண்ணுக்கு தானே?
ம். வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம்னே.
என்னண்ணே நொட்டாங்க நின்னுட்டீங்க?
என்ன நொன்னே, இந்த மாதிரி இடத்துல சோத்து கையா கொடுப்பாங்க. வந்த வாடிக்கையாளர் திருப்திப்படுத்த வேண்டாமா? கையா கொடுனே. ஏனே ரெண்டுக்கு போயிட்டு ஒண்ணுக்குன்னு சொல்றேனே. நாங்களா போறப்ப என்ன வெயிட்டு வர்றப்ப என்ன வெயிட்டு பார்த்த பார்வையிலே எடை போடுறவங்க. பத்து ரூபா வச்சுட்டு போ. இதெல்லாம் பெரிய மனுஷன் ஆளு முகர கட்டியும் பாரு. போ அப்படி.
அப்படி
வரனே.
என்ன பிரச்சனை ஜிலாக்கி?
நாமெல்லாம் சோந்த நேரத்திலே சோழியை முடிக்கிறவன்னு ஊருக்கு எங்களுக்கு தெரியல.
சரி சரி வாடா, ஒரு டீய போடுவோம்.
ஏய், காசை வாங்கி கல்லாவில போடு.
நான் பாத்துறேண்ணே.
சொல்லுங்கடா. விக்க மாட்டோம் விக்க மாட்டோம் சாராயம் விக்க மாட்டோம்.
விக்க மாட்டோம் விக்க மாட்டோம் சாராயம் விக்க மாட்டோம்.
என்னங்கடா சத்தம் ஏங்காதே இவளுகளை? நல்லா சொல்லுங்கடா.
விக்க மாட்டோம் விக்க மாட்டோம் சாராயம் விக்க மாட்டோம்.
நல்லா பிளாக்கா சொல்ற. வெக்கத்தை பத்தியா மாப்பிள்ளைகளுக்கு? இதெல்லாம் சாராயம் விக்கிறதுக்கு முன்னாடி வரணும். டேய் என்னங்கடா
நாங்க மூடுக்கு ஃபார்ம் ஆயிட்டோம்ல. விக்க மாட்டோம் விக்க மாட்டோம் சாராயம் விக்க மாட்டோம். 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 விக்க மாட்டோம் விக்க மாட்டோம் சாராயம் விக்க.
கணேசா, இந்த சைஸ பார்த்தா நம்ம வெள்ளை மயக்க மாதிரில இருக்கு.
அதான்
என்ன கணேசா சில்லாக்கி ஏதாச்சும் பெரிய செய்ய செஞ்சு விட்டீங்களாப்பா?
நீ வேறக்கா, நாலு பேர் சந்தோஷமா இருக்கட்டும்னு சாராயம் வித்தோம். அத போய் பெரிய குத்தம்னு சொல்லி கோர்ட்டு கொண்டு போயிட்டு இருக்காங்க.
ஆமாக்கா, நீ எங்கிட்டு போய்கிட்டு இருக்க?
இந்தா என் மகன் அன்னக்கிளியே அலர் நாய்க்கம்பட்டில கட்டி கொடுத்துருக்கேன்ல, பிள்ளைக்கு வளகாப்பு நடத்தி சொந்த பந்தத்தோட கூட்டு போய் விட போய்க்கிருக்கோம். பேய்.
சரி.
Ticket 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 ticket.
ஏட்டியா, கோர்ட்டுக்கு போனா சிகரெட் குடிக்க முடியாதப்பா. ஒரு சிகரெட் வாங்கி கொடுத்தா உன் புண்ணியத்துல ஓரமா உட்காந்து ஒரு இழுப்பு இழுத்துக்கிருவேல.
டேய் பேசாம இருடா. பசங்க என்னடா எழுதி போட்டிருக்க?
புகை பிடிக்காதீர்.
கரெக்டா படிச்சிட்டேன்.
போய் பிடிக்காத எழுதி போட்டுக்கல.
என்ன ஏட்டி அப்படி சொல்லிட்டு இருக்க? இவ்வளவு பெரிய பஸ்ல மாமுக்க சைலன்சர் குபுக்கு குபுக்கு குபுக்குன்னு புகை விடும் போது இந்த மட்டும் சிகரெட் குடிச்சு குத்தமாப்பா. ஊர் உலகத்துல இல்லாத சட்டமா இருக்கு உங்க சட்டம்.
நியாயமா தான் பேசுறேன்.
தர்மத்து பெட்டியெல்லாம் இறங்குங்க.
ஏய் பாண்டே, பிராக் பாக மூட தூக்கிட்டு வாடா.
மாப்ள இங்க பாருவோம்.
விட்றா.
கணேசா, பஸ்ல சாராயம் கடத்துறாங்கடா.
ஆமாண்டா. ஏட்டையா, பஸ்ல வேணா சாராயத்தை கடத்துறான்.
மூட்டைக்கு டிக்கெட் போட போய்.
அடுத்த எம்சி ஆரம்பிச்சிட்டாங்களா?
நல்லாதான் அமுக்கிற, முத ஆளை புடி.
டேய், யாரு முட்டுறாது?
என்னதுடா சாராயம்.
உள்ள என்னடா இருக்கு? டேய், போலீஸ்காரன் வர வண்டியில சாராயம் கடத்துறியா? ஒண்ணு
ஏட்டியா, உங்க கண்ட்ரோல் டவுன் ஸ்டேஷனோட முடிஞ்சு போச்சு. இது ரூரல், உங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்ல. மீறி அரெஸ்ட் பண்ணா பண்ணிக்கங்க. உங்களால அரெஸ்ட் பண்ண முடியாதுல்ல. பத்து மணிக்கு அவங்கள கோர்ட்டுக்கு கொண்டு போகணும்ல. அது தெரிஞ்சுதான தெளிவா கடத்துறான்.
போறவங்க பார்த்தா பொறுக்கி போயிட்டு தான் போலீஸ்காரன் சட்டத்தை கத்துக்கணும் போல.
யாருகிட்ட?
ஏப்பே, இந்த போலீஸ்னால எதுவும் செய்ய முடியாதாப்பே?
அதான் பார்க்க பங்குற மாதிரி இருந்தாலும் எம்புட்டு விவரமா பதில் சொல்றான்னு பாத்தியா?
எம்புட்டு நேரமா வயித்துல சுமந்துட்டே இருப்ப. சித்திரை மாசத்து வெயில இப்படி சுமந்துகிட்டு இருந்தா வயிறு காந்து போகாது. இத வேற கட்டிக்கிட்டு.
ஏக்கா, இப்பதான் புள்ளைக்கு வளகாப்பு நடத்தி கூட்டியாந்த என்ன பாதியிலேயே கருவை கலைச்சிட்ட.
நீ வேறப்பே, வளகாப்பு நடத்துற மாதிரி ஒரு செட்டப் பண்ணி இந்த போலீஸ்காரன் கண்ணுல மண்ணை தூவி பூராத்துலயும் கஞ்சா கடத்திக்கிருக்கேன் பே.
ஏட்டு, ஒருத்தி டன் டன்னா கஞ்சா கடத்துறா, ஒருத்தன் மூட மூடையா சாராயம் கடத்துறான். இதெல்லாம் விட்டு புட்டு தும்புட்டூண்டு சாராயம் வித்தது குத்தமுன்னு கோர்ட்டுக்கு கொண்டு போறியே, இதெல்லாம் நியாயமாப்பா? ஏய் போஸ், என்ன தலையை சொரிஞ்சுக்கிட்டே பம்மி பம்மி வந்துட்டு இருக்க? ஏற்கனவே குடிச்ச சரக்குக்கு நானூறு ரூபாய் தரணும்பா. நல்லா நான் பொழுது கடனை கடனை கேட்டு வந்துடாத.
ஒரு ஆயிரம் ரூபாய் பெருமானம் உள்ள பொருளை கொண்டு வந்திருக்கேன். இதை வச்சுக்கிட்டு நானூறு ரூபாய் கடன் எடுத்துக்க, நூறு ரூபாய்க்கு சரக்கு ஊத்து, பாக்கி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்தேன்னு வச்சுக்க, டவுனுக்குள்ளே சந்தோஷமா புழங்கிட்டு வரும்ல.
நீங்க புழங்க நாங்களா சிக்கணும்.
இன்னைக்கு என்ன கொண்டு வந்திருக்கேன் உனக்கு?
டேய், என்னடா காதோட அத்துட்டு வந்திருக்க?
எங்க ஆத்தா டயட்டா கொடுக்க மாட்டா, அதான் அசந்து தூங்குறப்ப நறுக்குன்னு அத்துட்டு வந்துட்டோம்ல.
மாரியாத்தா, உனக்கு இல்லடா, உன் வாத்தாளுக்கு.
என்னப்பா பெருங்கும்புடா இருக்கு?
இப்படிப்பட்ட புள்ளைய பெத்த உன் வாத்தாளுக்கு ஊர் உலகமே சேர்ந்து முச்சந்தியில செலவைக்கணும்டா. போ போ. ஏ வச்சு, என்ன கண்ணு குட்டி இழுத்து வந்துட்டு இருக்க? நம்ம சரக்கு ஊத்தி ஜல்லிக்கட்டுக்கு விட போறியா என்ன?
நீ வேற வேகலத்தை கலப்பாப்பா. எவன்கிட்ட போய் கடன் கேட்டாலும் காசு தர மாட்டேன்றாங்க. சரக்கு அடிக்காம மூளை சூடாகி போச்சுப்பா. இந்த கண்ணுக்குட்டி வச்சு நூறு ரூபாய் சரக்கு விடுவேன், கொஞ்சம் சந்தோஷமா இருப்பேல்ல.
சரி சரி, அப்படி கட்டி போடு.
இந்தா கணேசா, உனக்கு இதே சோழியா போச்சுப்பா. இதென்ன பண்ட மாத்திர முறையா பொருளை வாங்கிட்டு தர கொடுக்கறதுக்கு? அவன் அந்த காதை எடுத்து வந்து கொடுக்குறேன் தரக்குறான்னு சொல்லிட்டு இருக்க. வேணாண்ட கண்டுபிடி வேணான்னு கொடுக்குறேன் தரக்குறான்ற. இங்க இரு, இதெல்லாம் திருட்டு பொருளா இருந்து வச்சுக்க, போலீஸ்காரங்க நம்மள பொட்டி ராய்ப்பிடுவாங்க.
டேய் விட்றா, ரெகுலர் கஸ்டமர் கிட்ட எல்லாம் நீக்கு போக்கா போகணும்டா.
மதுரையில இருந்து வந்துகிட்டு இருப்பாங்களே.
ஆமாமா,
நூத்தம்பது ரூபா அடுத்து ஆஃப் வாங்கி அடிச்சு ஒண்ணு ஏறலப்பா. இந்நேரம் நம்ம கணேசிங்கிட்ட ஐம்பது ரூபாய் கொடுத்து சரக்கு வாங்கி நாக்குல வச்சிருந்தோம்னு வச்சுக்க, பாம்பு அடிச்ச மாதிரி சும்மா ஜிவ்வுன்னு ஏறிக்கும்ல.
நீ வேற. கணேசன் இருக்கிற வரைக்கும் கடா கண்ணுக்குட்டி மட்டும் தான் பத்து தண்ணி அடிச்சேன். ஆனா இந்த ஆறு மாசத்துல அரை டஜன் பசுமாடு வித்து டாஸ்மார்க்காரங்களுக்கு இலவ குட்டி தொலைஞ்சேன்.
அட விடுங்கப்பா, நமக்கு சொர்க்கத்தை காட்ட தான் கணேசன் ஜெயில இருந்து வந்துட்டு இருக்காப்ல.
ஏ அங்காளி வங்காளிகளா,
ஏய் கணேசன் வந்துட்டு அரியா தப்ப.
அப்படி போடு, அப்படி போடு. ஏய் கணேசா, ஒண்டி வீரப்பா ஆண்டவனே மகமாயும் அங்கே கருத்து சீதாலட்சுமி திருகுருநாத அழகனாச்சி மொட்டையா இருளாயி திருவேங்கட ஐயனே அரசியம்மா நாகாத்தம்மா பொன்னியம்மா வேப்பிலையம்மா வேமப்புளியம்மா காளியம்மா மாரியம்மா சூரியம்மா எம்பெருமானே வடக்கு மலையானே தெற்கு மலையானே அகிலத்தை ஆண்டெடுத்தும் அங்காள ஈஸ்வரிய சொந்த ஊரோட சுதந்திர கத்த சுவாசிக்க இந்த பூமியில கால் எடுத்து வைக்கிற நல்ல நேரத்துல என் நண்பர் ரெண்டு ஏக்கர் கஞ்சா தோட்டம் பத்தாதா பத்து ஏக்கர் கஞ்சா தோட்டம் ரெண்டு சாராய பேட்டை வைக்கணும்.
ஏய் அது
நீ தாண்டி தாயே ஆசீர்வதிச்சு அருள் புரிய தாயே தாயே தாயே. கணேசா, உன் பொண்ணான பாதத்தை நம்ம மண்ணுல பூ போல பதிய வைப்பா. மரியாதை செய்யறவங்க செஞ்சுக்க.
எங்களை தங்கத்தின் தங்கம், தரணின் சிங்கம், நூறு முறை ஜெயிலுக்கு போயிட்டு வந்த
அது
ஆ
போடி கணேசனுக்கு இந்த ரூபா மாலையை மலர் மாலையாக
அப்படி போடு.
ஆ உற்சாக பானத்தை ஊத்தி கொடுத்ததுக்காகவும் கஞ்சா விட்டு நெஞ்சுக்கு நீதியாக பேச வைத்ததுக்காகவும் சிறை சென்று வந்துள்ள நம்ம அண்ணன் கணேசன் அவர்களுக்கு இந்த பிஸ்கோத்து பிராந்தியை மாலையாக அணிவிக்கிறேன்.
போடுகிறேன்.
கணேசா, ஏன் சார்பா அந்த உருமா கட்டுறப்பா.
ஆகா, அப்படியே போடு ஜமீன்தார பாக்குற மாதிரியே இருக்குடா.
நாங்க மூடுக்கு ஃபார்ம் ஆயிட்டோம்ல.
டேய் தூக்குங்கடா. ஏய் கணேசா, நெல்லுக்கு பாயிர தண்ணி புல்லு கொண்டு பாயிட்டோம்டா, அங்கிட்டு அத்து விடு.
இனிமே போடியே விளங்குன மாதிரி தான்ப்பா.
ஆ மதுரை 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 மதுரை. ஆ மதுரை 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 ரேணி ஆண்டிப்பட்டி உஸ்லாம்பட்டி கர்மாத்திர சக்கானு. ஆ மதுரை மதுரை ரேணி ஆண்டிப்பட்டி உஸ்லாம்பட்டி கர்மாத்திர சக்கானு. மதுரை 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 ஆ ரேணி ஆண்டிப்பட்டி உஸ்லாம்பட்டி கர்மாத்திர சக்.
ஆ முறுக்கு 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 முறுக்கே. ஆ டஜன் பத்து ரூபாய்க்கு அச்சு முறுக்கு அச்சு முறுக்கு அரிசி முறுக்கே.
ஆ ரேணி
ஆ முறுக்கு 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 முறுக்கே. ஆ டஜன் பத்து ரூபாய்க்கு அச்சு முறுக்கு அச்சு முறுக்கு அரிசி முறுக்கே. ஆ முறுக்கு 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 முறுக்கே. டஜன் பத்து ரூபாய்க்கு அச்சு முறுக்கு அச்சு முறுக்கு அரிசி முறுக்கே.
கருமாத்தூர்.
ஆ முறுக்கு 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 முறுக்கே. அச்சு முறுக்கு அச்சு முறுக்கு அரிசி முறுக்கே.
மதுரை ஆ ரேணி ஆண்டிப்பட்டி உஸ்லாம்பட்டி கர்மாத்திர சக்கானு.
ஆ முறுக்கு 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 முறுக்கே. டஜன் பத்து ரூபாய்க்கு அச்சு முறுக்கு அச்சு முறுக்கு அரிசி முறுக்கே.
ஆ மதுரை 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 கணேசா, மூடுக்கு பாம் ஆயிட்ட போல.
ஆ முறுக்கு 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 முறுக்கே.
பிக்கப்போ பிக்கப்டா.
டஜன் பத்து ரூபாய்க்கு அச்சு முறுக்கு அச்சு முறுக்கு அரிசி முறுக்கு.
ஆ மதுரை அண்ணே அண்ணே, நேரம் சவுண்ட கொடுத்து ஆள் ஏத்தி விட்டோம்ல, அதான் கட் பண்ணி விட்டு போறது.
ஆ முறுக்கு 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 முறுக்கே.
என்னடா இந்தா பஸ்ஸுக்கு ரெண்டு ரூபா எடுத்தாங்கல்ல, ஒரு நாளைக்கு நூத்தி இருபது பஸ் வந்து போகுதாமா. ஒரு பஸ்ஸுக்கு ரெண்டு ரூபா வச்சால ஒரு நாளைக்கு இருநூத்தி நாற்பது ஆச்சு. குவாட்டரும் கருக்கஞ்சும் போக டெய்லி நூறு ரூபா மிச்சம்னு வச்சுக்கவே. மாசம் மூவாயிரம், வருஷத்துக்கு முப்பத்தாறாயிரம், மூணே வருஷம் லட்சத்தை சம்பாதிச்சு லட்சாதிபதி ஆகி இதே பஸ் ஸ்டாண்ட்ல பத்து பஸ்ஸை வாங்கி விட்டு காலரை தூக்கி விட்டுட்டு தோரணைய தொடைய தட்டிட்டு போயிட்டே இருக்கணும்டா கணேசா.
அப்படி போடுறா, உழைச்சாலே சொகுதான்.
ஆமாடா கணேசா. இந்தா கொமலி வண்டி வந்துருச்சுல, வாடா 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 போய் போலப்பா பாப்போம்டா. ஆ குமிழே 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 தருமத்து பட்டி சிலமத்து பட்டி சிலமல ராசியாபுரம் சங்கராபுரம் பண்ணபுரம் வாழே கம்பா குமிழே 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 குமிழே.
ஆ முறுக்கு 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 முறுக்கே. ஆ டஜன் பத்து ரூபாய்க்கு அச்சு முறுக்கு அச்சு முறுக்கு அரிசி முறுக்கே. ஆ முறுக்கு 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 முறுக்கே. ஆ டஜன் பத்து ரூபாய்க்கு அச்சு முறுக்கு அச்சு முறுக்கு அரிசி முறுக்கே.
ஆ குமிழே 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 குமிழே.
ஆ முறுக்கு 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 முறுக்கே.
ஆ சருமத்து பட்டி சிலமரத்து பட்டி சிலமல ராசியாபுரம் சங்கராபுரம் பண்ணபுரம் வாழே கம்பா குமிழே குமிழே குமிழே.
ஆ டஜன் பத்து ரூபாய்க்கு அச்சு முறுக்கு அச்சு முறுக்கு அரிசி முறுக்கே. ஆ முறுக்கு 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 முறுக்கே.
ஆ குமிழே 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 குமிழே.
ஆ டஜன் பத்து ரூபாய்க்கு அச்சு முறுக்கு அச்சு முறுக்கு அரிசி முறுக்கே.
வா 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 வானே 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 ஏறுங்க.
ஆ முறுக்கு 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 முறுக்கே. ஆ டஜன் பத்து ரூபாய்க்கு அச்சு முறுக்கு அச்சு முறுக்கு அரிசி முறுக்கே. ஆ முறுக்கு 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 முறுக்கே. ஆ டஜன் பத்து ரூபாய்க்கு அச்சு முறுக்கு அரிசி முறுக்கே. ஆ முறுக்கு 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 முறுக்கே. ஆ டஜன் பத்து ரூபாய்க்கு அச்சு முறுக்கு அச்சு முறுக்கு அரிசி முறுக்கே. ஆ.